ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறார். அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்க போறார். அஷ்டமஸ்தானம்ன்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளையும் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத கடன் தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய விரையாதிபதி, அடுத்து கலத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை சேர்ந்தவர். அதனால அந்த கலத்திராதிபதி எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறதுனால இந்த காலகட்டம் அந்த திருமணங்கள் ஏற்பாடு பண்றதுல சில தடைகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரும். அதாவது ஏற்கனவே திருமண ஏற்பாடுகள் பண்றதுல நிறைய தடைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக சில தோஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அப்படி இருந்தும் ஏதோ ஒரு தடைகள் இருக்கு அப்படின்ற உங்களுக்கு இந்த காலகட்டமும் உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அந்த திருமண ஏற்பாடுகள்ல சில தடைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அதனால இந்த காலகட்டம் நீங்க அந்த திருமண ஏற்பாடுகள்ல ரொம்ப ஃபாஸ்டா முடிவு எடுக்கிறதோ, ஏன்னா சில பேருக்கு வயது அதிகமாகிக்கிட்டே போறதுனால நம்ம எப்ப வரன் வருதோ டக்குன்னு பேசி முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால அந்த ஆஹ் அந்த திருமண முயற்சிகள்ல அதிகப்படியாக ஒரு துரித சூழ்நிலையை எடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக ஒரு கவனத்தோட நீங்க முடிவை எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு சில பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்திற்கு செவ்வாய் போயிட்ட போயாச்சு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா உங்களுடைய களத்திர காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறவுகள்னால நிறைய ஒரு வம்பு வழக்குகளை சந்திக்கிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களினுடைய பேச்சு உங்களை மிக பெரிய அளவுல மனநிலையை பாதிப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த இடத்துல போய் நம்ம புதுசா ஒரு திருமணம் பண்ணணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா போற இடமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இல்ல அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவமானங்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான நேரம் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சும் கூட அந்த இடத்துல போய் விழறது உங்களுடைய ஜாதக ரீதியான ஒரு கெடுதலான தசாபுத்தியின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால இந்த திருமண ஏற்பாடுகள்ல கொஞ்சம் ஒரு ஸ்லோவான சூழ்நிலையை கையாண்டுட்டீங்க அப்படின்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு பெருமளவு ஒரு மாற்றங்கள் இருக்காது. அதே காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்தை அந்த செவ்வாய் பார்வையிடுகிறார். இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தப்பட்ட, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேடம் ஏன் மேடம் ரிஷபராசி என்பவர்களுக்கு கெடுதலா சொல்லாதீங்க, தயவு செய்து நீங்க நல்ல பலன் சொல்லாட்டிலும் பரவாயில்ல, கெடுபலன்கள் தயவு செய்து சொல்லாதீங்க அப்படின்ற பேரு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு எப்போதுமே பாசிட்டிவாவே சொல்லி சொல்லி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அந்த மனநிலைகள் கெ கெடுதலான பலனை உள்ள உள்வாங்கிறதுக்கு ஒரு ஒத்து போகாத ஒரு மனநிலையில தான் இந்த ரிஷபராசி என்பர்கள். ஏன்னா ரிஷபராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு பாசிட்டிவான மைண்ட் இருக்கக்கூடியவர்கள் தான். அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. இவங்களுடைய கேரக்டரே பாத்தீங்கன்னா எதையுமே பாசிட்டிவா எடுத்து செல்லக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இப்ப நம்ம அந்த மாதிரியான நெகட்டிவான ஒரு பலன்கள் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு வெறுப்புகள் அப்படின்றது இருக்கும். ஏன் அந்த மாதிரியான ஒரு வெறுப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களுக்கு மேலாக அந்த குடும்ப உறவுகள்னால நிறைய ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த ஒரு நபர்கள் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். எப்போ அந்த குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்து இவர்களுக்கு சில வேலைகளை செஞ்சாரோ அதிலிருந்தே இவர்களுக்கு அந்த குடும்பத்தில் மேல இருக்கக்கூடிய அந்த ஆஹ் பற்றுதல்கள், ஒரு பாசம் அப்படின்றது அறவே இல்லாம போச்சு. அவங்க ஏற்கனவே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க, நீங்க திரும்ப திரும்ப அரைச்ச மாவையே அரைக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக அந்த மாதிரியான சில எண்ணங்கள் இருக்கும். ஆனாலும் நம்ம எதற்காக சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோதிட ரீதியாக சில பலன்கள் அப்படியே அக்யூரேட்டா நடக்கும். அது எந்த விதத்திலையும் யாராலையும் மாற்றவே முடியாது. அந்த மாற்றணும் நம்ம நினைக்கும் போது நம்ம அங்க முட்டாளாக்கப்படக்கூடிய ஒரு அமைப்புலதான் இருப்போம். அதனால அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய், ஆஹ் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை அந்த செவ்வாய் பார்வையிடுறதுனால அந்த குடும்பத்துல சில தேவையில்லாத குழப்பங்கள், ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் மீண்டும் தீவிரம் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம், அந்த குருவும் ஏழாம் இடம் அந்த செவ்வாயை பார்க்கறதுனால குருமங்கள யோகம்னு சொல்றீங்களே, அப்ப அந்த குருவினுடைய பார்வை இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். எந்த காலகட்டத்துல தீர்த்து வைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். இப்ப ஒரு விவாகரத்து வழக்குகளே நீங்க பதிவு பண்ணி இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக இந்த காலகட்டம் அந்த விவாகரத்துக்கு உண்டான ஒரு தீர்வுகளும் ஒரு தீர்ப்புகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த திருமணத்துல இருந்த பிரச்சனைகளை, அந்த உறவுகள் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்து பண்ணி அதற்கு தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் அந்த குருவினுடைய பார்வை மிகவும் ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த ரிஷப ராசி என்பர்கள் இவர்கள் செய்யாத தவறுக்கு அலுவலகத்துல பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. யாரோ செஞ்சு வச்ச தப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாற்றிடுவாங்க. எதுக்காக மாற்றுறாங்க அப்படின்னா, இவர்கள் வாய் வந்து சும்மாவே இருக்காது. ஏதாவது ஒண்ணு பேச்சு ரொம்ப ஆஹ் கேஷுவலா பேசுறேன் அப்படின்ற ஒரு அமைப்புல இவர்கள் பேசி அந்த பிரச்சனையை தனக்குத்தானே உள்வாங்கி கொள்ளக்கூடியவர்கள் அந்த நம்ம ரிஷபராசி என்பர்கள். இதனால கடந்த காலத்துல அலுவலக அலுவலகத்துல நீங்க சொல்லிய ஒரு சில வார்த்தைகள், நீங்க பேசிய சில வார்த்தைகள், இதெல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இந்த காலகட்டம். அதற்குண்டான சில மாற்றங்களும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். அது நல்ல மாற்றங்களா கெட்ட மாற்றங்களான்றது உங்களுடைய செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தை பொறுத்துதான். ஏன்னா செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் இட மாற்றங்கள் அமைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களை உங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேற இடத்திற்கு மாத்திருவாங்க. எந்த காரணமோ எந்த ஒரு விதமான ஒரு பனிஷ்மெண்டோ இல்லாம சைலண்டா உங்களை தூக்கி வேற இடத்துக்கு மாத்திருவாங்க. அப்பவே இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும், நமக்கு ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு தவறுகள் நடந்திருக்கு அப்படின்றத மௌனமாக நீங்க ஒப்புக்கொண்டுட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் இருக்காது. அடுத்து இந்த எட்டாம் இடத்துல இருந்து சனி ப செவ்வாய் பகவான் சும்மா இல்லாம என்ன பண்றார், பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியையும் பார்க்கிறார். அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ச செவ்வாயை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழிலில் தொழிலாளர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள் உங்களுக்கு ரொம்ப அந்யோன்யமாக ஒரு மிகுந்த நெருக்கத்துடன், தொழிலாளர்கள் வே யா வேற வேறு கிடையாது, நாங்கள் வேறு கிடையாது அப்படின்ற மாதிரியாக ரொம்ப ஒரு பிணைப்போட இந்த ரிஷபராசி என்பர்கள் அவர்கள் கூட ரொம்ப ஒரு ஒருங்கிணைந்து வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டம் அவர்கள் வேறு நீங்க வேறு அப்படின்ற அளவுக்கு பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த உற்பத்தி சார்ந்த தொழில்ல தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரக்கூடும். அடுத்து பாத்தீங்கன்னா போராட்டங்கள், ஸ்ட்ரைக்ஸ் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். பெரிய பெரிய அளவுல உற்பத்தி சார்ந்த ஒரு ஃபேக்டரி எல்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல அவர்கள் ஒரு யூனியன் சேர்த்து ஒரு போராட்டம் நடத்துவதற்குண்டான ஒரு அமைப்பாகவும், இந்த காலகட்டம் அவர்களினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு அமைப்பாகவும் தான் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதனால இந்த காலகட்டம் அந்த உற்பத்தியின் அளவு குறையறதுனால லாபங்கள் பாதிக்கப்படும் ஒரு நேரமாகவும், அந்த லாபங்கள் பாதிக்கப்படுறதுனால சில பினான்சியலி ஸ்ட்ரென்த் குறையறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது தவிர இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய ஆஹ் அந்த வேலை இழப்புகள்ல இருந்து நீங்க வெளியில வருவதற்கும், வெளிநாட்டுல பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கூறுவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். இந்த ரிஷபராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், ஏன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் ஆஹ் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் எட்டுல இருக்கிறதுனால ஆறு முகனை வழிபாடு பண்றது நல்லது. அடுத்து சூரசம்ஹாரம் முருகனை வழிபாடு பண்றது நல்லது. அதாவது அஹ் ஒரு சூரனை அழித்த முருகன் எப்படி ஒரு ஆஹ் ஆக்ரோஷமா இருப்பாரோ அதே மாதிரி ஆறு முகம் படைத்த முருகன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு உக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்றது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த ரிஷபராசி என்பவர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.